அவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான அப்பத்தா அன்புடன் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்கப் போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
பனிரெண்டு திருச்சாழல் தில்லையில் அருளியது. பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் கானேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலலோ என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமது அது என்னேடி மண்ணும் கலை துண்ணுபொருள் மறை நான்கு வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன்கான் சாலலோ கோயில் சுடுகாடு கொள்புலித்தோல் நல்லாடை தாயுமிழி தந்தையிலே தான் தனியன் கானேடி தாயுமிழி தந்தையிலே தான் தனியன் நாயிடினும் காயில் உலகு அனைத்தும் கற்பொடி கான் சாலலோம் ஆயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் கானேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாலலோ தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிகக்கை மிகைத்தலை மற்ற அருளினன் கான் சாலலோ அலரவனும் மாலவனும் அறியாமே அலருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாலலோ. திருச்சிற்றம்பலம்.
பொன்னம்பலத்தவா. என் அப்பன் அல்லவா, அவனே எனக்கு என் தாயும் அல்லவா. என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா. அற்புதமோ என் மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே வெட்டெழுதி கண்டார் மிக்க வேதமை நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம் முழுதையுமே.
நாம் இருக்கும் இடத்திலேயே கைலாய தரிசனம். எவ்வளவு கிட்டக்க பாருங்கள். மலைக்கும் நமக்கும் நூறு அடி தூரமே. அதை மேலே சென்று பார்த்துவிட வேண்டும் என்று தவறான தவறான முறையில் சென்றால் அது சாத்தியமாகாது. அது இறைவன் இருக்கும் இடமல்லவா. நம் மாணிக்க வாசகர் அவர்கள் போன்றவர்களால் தான் இமயமலையை நம் காரைக்கால் அம்மையார் அவர்களே தலைகீழாகத்தானே நடந்து வானில் கலந்தனர். நாம் இருக்கும் இடத்திலே கைலாய தரிசனம் என்ன பாக்கியம் செய்தோம். ஏதோ.